குணாகுகை, ஆமாங்க, நம்ம பார்க்க போகிறோம், வாங்க போவோம். இந்த குணாகுகை கொடைக்கானலில் இல்லைங்க, நம்ம Madurai யில் இருக்குது. என்ன சொல்லின்னு பார்க்குறீங்களா? வாங்க முழு வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ஐயர் பங்களாவில் தான் இந்த குணா குகையோட அது போட்டிருக்காங்க. ஆமாங்க, 120 ரூபா தான் டோக்கன். ஆனால் செம்மையாக அந்த 120 ரூபாய்க்கு ஒருத்தானது தான். ஆமாம், காடு மலை இந்த மாதிரி நேசிக்கிறவங்களுக்கு ரொம்ப செம்மையாக இருக்கும். அது நம்ம பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு போனால் அதான் இருக்கும். மனிதர் உழந்து கொள்ள இது மனித காதல் இல்லை அப்படின்ற மாதிரி அவ்வளோ திருவிழா இருக்குங்க. ஆமாங்க, உண்மையிலே நேச்சுரலாக ஒரு குகை எப்படி இருக்குமோ அந்த குணாகுகை கூட இந்த மாதிரி இருக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அலோடு இல்லைல்ல அந்த குகையில். அதே மாதிரி செம்மையாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நானும் குடும்பத்தோடு பண்ணேன். அப்படியே உள்ளே போனால் ஒரு எலும்பு கூடு. ஐயோ, பார்க்கவே பயமாக இருந்துச்சுங்க. ஐயோயோ அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் சைடில் போனால் அப்படியே ஒரு ஆலமரத்தை வேறு, அது தண்ணி ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே அண்ணாந்து பார்த்தா அப்படியே அருவி மாதிரி தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்குது. அடடான்னு பார்த்து உள்ளே தள்ளி போய்க்கிட்டு இருந்தேன். பார்த்தா சிங்கம். டபக்குன்னு பயந்து போயிட்டேன். அட என்னடா சிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா, அட நம்ம ஐயர்பங்களா சிட்டிக்குள்ளேயே ஒரு காடையை கொண்டு வந்துருக்காங்க. சிங்கம், புலி, யானை, சிறுத்தை, அடாடாடாடாடா அப்படி இருந்துச்சுங்க. அட நீங்கள் குடும்பத்தோடு வாங்க, சந்தோஷமாக எல்லாத்தையுமே கொண்டாடலாம். ஆமாம், இந்த குணாகுகை வந்து நம்ம ஐயர்பங்களால தான் போட்டிருக்காங்க எக்ஸிபிஷனாக. செம்மையாக இருக்குது. நம்ம கிருஷ்ணன் கோயில் மைதானத்தில் சரவணா ஸ்டோருக்கு அப்படியே எதிர்த்தாப்புல போட்டிருக்காங்க. வருஷம் வருஷம் அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அங்கே தான் இது. ஆமாம், குரங்கு பார்த்தீங்களா, கிங்காங் குரங்கு டம்மு டம்மு டம்முன்னு முரசை கொட்டி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுச்சு. சரி நம்மளும் போய் தானே பார்ப்போம், குழந்தைகளை ஒரு நாள் சந்தோஷமாக கூட்டி போகும்ட்டு நானும் உள்ளே போனேன். முழு வீடியோ பார்ப்போம் வாங்க. malaigalinkadhalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நம்ம குணா குகைக்கு வந்திருக்கோம். குணாகுகை, ஆமாங்க, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. வாங்க மேலே போய் என்ன செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. டைனோசரு என்னங்க பொம்மையான்னு பார்த்தா உண்மையிலே வாய வாய பொழந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் டைனோசராங்க, நம்ம தான் சின்ன பிள்ளைலேருந்து பார்க்க முடியலன்னு சொல்லி பார்த்தா பயவுள்ள எல்லாரும் வரிசையாக குடும்பம் குடும்பமாக நின்று டைனோசர் பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி தள்ளி போய் பார்ப்போம்னு வாங்கன்னு உள்ளே போனோம். சும்மா போட்டால் உள்ளே போகலான்னு பார்த்தா விட மாட்டேன்ட்டாங்க. அப்படியே உள்ளே போய் டிக்கெட் வாங்கணும்னாங்க. சிங்கம், புலி, சிறுத்தை பூரா இருந்துச்சு. சரி அப்படியே பக்கத்தில் சைடில் பார்த்தா டிக்கெட் கொடுக்க முடியாமல் போட்டிருந்தாங்க. 120 ரூபா டிக்கெட்டுங்க. அப்படியே வாங்கிட்டு பார்த்தா திருவிழா கூட்டம் மாதிரி ஜே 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 ஜேன்னு பூரா சின்ன பிள்ளைய கூட்டம் தாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. சரி அப்படியே உள்ளே 2 அடி அடிச்சு உள்ளே போனேன். உள்ளே போனால் ஒரு அண்ணன் நின்றுட்டு இருந்தார். பக்கத்தில் பார்த்தா உயரமாக ஒரு மரம் இருந்துச்சு. என்னடா உண்மையான மரமான்னு பார்த்தா நேற்று வரைக்கும் மரம் இல்லை, இன்றைக்கி மரம்னு பார்த்தா அங்கே பூராமே செட்டிங்க. ஆமாங்க, அப்படியே மரமாக இருந்துச்சு. ஒரு சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை அப்படியே வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே சின்ன பிள்ளை அழகாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போய்கிட்டே இருந்தோம்மா நம்ம வாட்டுக்கு. உள்ளே போனால் வாங்க அப்படியே உள்ளே போனேங்க. ஆமாங்க, குடும்பத்தோடு போனால் என் மகன் ஓடியாந்து ஒரு டான்ஸை போட்டேன் பாங்க டிம்மு டிம்முன்னு. சரி உள்ளே போகும் பார்த்தா அப்படியே படிக்கட்டு, உண்மையிலே பாறையெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி படிக்கட்டு வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து ஒய்ஃபோட அக்கா மக, அப்படியே என் மயங்க, அப்படியே குடும்பத்தோட ஃபேமிலியோட போனோம். மரம் செடி கொடி ஒரு ஃபாரஸ்ட்டில் மாதிரி. இந்த பாருங்க பயப்பட பின்னாடி குரங்கு இருக்கு பார்த்தீங்களா. ஐயர் பங்களாவே ஜே ஜே ஜேன்னு திருவிழா கூட்டமாக இருந்துச்சுங்க. சரி உள்ளே தானே போவோம் எப்படி இருக்குன்னு பார்த்தா பூரா செடி அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மாடி வீடு எப்படி இருக்கும் அது மாதிரி உண்மையாலே மலையில் ஏற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ரெண்டு பக்கமே வந்து வெறும் செடி கொடி எல்லாமே ஃபோட்டோ. நீங்கள் வந்து குடும்பத்தோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பர் இடங்க. ஆமாம், மிஸ் பண்ணாமல் வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நிப்பாட்டி அதில் ஃபோட்டோ எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், பாறையில் அது என்னென்னமோ வேரெல்லாம் போய்கிட்டு இருக்கு. என்னடா வேறு இது, வேறா இல்லை உண்மையா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்த்தா பூராமே செட்டிங் தான். ஆனால் சினிமா ஷூட்டிங்கில் எப்படி செட் பண்ணுவாங்க அந்த மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பாங்களோ அந்த வேலை பார்த்த அந்த கலைஞர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களே சொல்லாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. மழையே இல்லாத அந்த ஐயர் பங்களாவில் உண்மையிலே மிகப்பெரிய மலை மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பாறை அது இதுன்னு. சரி அதையும் கடந்து உள்ளே போவோம், என்னதான்டா உள்ளே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்டான்னு சொல்லி நானும் போனேன். சரி உள்ளே போனால் ஏதாவது சும்மா இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க, உள்ளே போனால் வேறு ஏதாவது இருக்குமா இல்லை சும்மா தான் வச்சுருக்காங்களான்னு சொல்லி ஆசையோடு உள்ளே போகலாம்னு சொல்லி நடந்து முன்னாடியே போய்க்கிருந்தேன். ஆமாங்க. ஆனால் போக போக இன்னொரு படிக்கட்டு இருந்துச்சு. என்னடா இன்னொரு படிக்கட்டு வருது, இது உண்மையிலே மலை மாதிரியே இருக்கடான்னு சொல்லிட்டு சரி உள்ளே போகணும்னு உள்ளே போய்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தா நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, வாங்க உள்ளே போவோம். இப்படி என்னடா ஆவலோட எதிர்பார்த்த விஷயம்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. உள்ளே வந்து என்னென்னா சாத்தான்களின் சமையலறைன்னு சொல்லி ஒரு போர்டு இருந்துச்சு. அந்த போர்டை பற்றி சொல்கிறேன். அதுக்கு மேலே அப்படி நின்றுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட இப்போ இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, உள்ளே போனால் பயங்கரமாக இருக்கும்னு சொன்னாங்க போயிட்டு வந்தவங்க. சரி என்னதான்டா இருக்கும் உள்ளே போய் பார்ப்போம்டான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே முயற்சி செஞ்சு பார்ப்போம், முயன்றால் முடியாதது எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டெப்பு வச்சேன். அப்படியே அடுக்கடுக்கடுக்காக போய்கிட்டே இருந்துச்சா. சரி இதான் ஃபைனல் டச்சு. அதுக்கு மேலே தான் நான் எதிர்பார்க்க அந்த குகையும் வந்துச்சு. வாங்க சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதாங்க கடைசி. அப்படியே உள்ளே பார்த்தா அப்படிங்க பாருங்க பிரம்மாண்டமான குகை தெரியுது. அட பயமாக இருந்துச்சு. உள்ளே தானே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறேன். வாங்க உள்ளே போவோம். உள்ளே போனால் அப்படியே உண்மையிலே குகை எப்படி இருக்குமோ அதே மாதிரி நூலாம்பழம் முத கொண்டு இருந்துச்சு. பார்க்கவே பயமாக இருக்குது அப்படின்னு என் மகன் சொன்னேன், அப்பா பயமாக இருக்குப்பானே. டேய் வாடா, நம்மளே 1000 பேயை விரட்டிக்கிட்டு இருக்கோம், இது என்னடா வாடா, அதெல்லாம் சும்மா டுபா குடுறா, வாடா போவோம்டா, உண்மையான பேயை நம்ம விரட்டிக்கிட்டு இருக்கோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நடந்து போனால் அப்படியே லைட்டு ஒரு திருவிழா. அதுபோக என்னென்னா உள்ளே ஒரு சவுண்டு வைக்கிறாங்க, கியா கியா கியான்னு அந்த பேய் சத்தம் கத்தும்ல, அந்த மாதிரி பேய் சத்தம் கத்துற சத்தம் மாதிரியே இருந்துச்சு. சரி உள்ளே போவோம்னு சொல்லி உள்ளே அப்படியே பைய பைய பைய. ஆனால் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, குடும்பத்தோட ஒரு திருவிழா இருக்குது. இந்த 120 ரூபா கண்டிப்பாக ஆகுங்க, கொடுத்தாலும் ஆகும். ஏன்னா எவ்வளவோ செலவழிக்கிறோம், இது செலவழிக்கணும் தப்பு இல்லை. அந்தளவுக்கு ஒரு த்ரில்லு, ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ளே போய்கிட்டே இருந்தோம். குகை மாதிரி இருக்குது, அப்போ நீளமாக போயிருக்கேன்னு பார்த்தா அப்புறம் தாங்க ஆரம்பிக்குது குகை. அப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக சின்ன சின்ன குகையாக இருந்துச்சு. ஆமாம், எப்படி காட்டுக்குள்ளே இருக்குமோ அதே மாதிரி சின்ன சின்ன பிட்டு பிட்டாக குகை இருந்துச்சு. என்னடா குகை இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி நானும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருந்தால் அதிசயமாக இருந்துச்சு. ஆனால் செம்மையாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஆமாம், ஃப்ரண்ட்டு கேமராவும் நைட்டில் தெளிவாக தெரிஞ்சிச்சு. வீடியோ எடுக்கிறது எப்படா தெரியும் பார்த்தேன். நம்ம தான் நம்மளுக்கு வீடியோகிராஃபரே இல்லை, மயன் ஓடி போய் ஒளிகிறாங்கன்னு பார்த்தா உள்ளே பெரிய மரமே இருந்துச்சு. ஏமே டே வீடியோ எடுக்கிறானா ஓடி போய் உள்ளே ஒளிஞ்சுக்கிட்டாங்க. என்னடான்னு சொல்லி அவங்கள தேடி போய் பார்த்தா அவங்க எங்கிட்டு போனாங்கன்னே தெரியலை. அப்படியே தேடி போய் இன்னொரு குகை வழியாக போனால் ஒரு ஐயா செக்யூரிட்டி உட்காந்து, இல்லை செக்யூரிட்டிலாம் உள்ளே உட்காந்துருக்காங்க செக்யூரிட்டிலாம் சொல்லி உள்ளே போய் பார்த்தா துமு துமு துமுன்னு தண்ணி விழுகுது. என்னடா தண்ணி விழுகுதுன்னு பார்த்தா அந்த முன்னாடி பார்த்தீங்களா ஒருத்தவங்க சொன்னில ஃபேமிலி, அந்த குட்டி பாப்பா பார்த்தீங்களா, அவங்க அந்த ஃபோட்டோ எடுத்துருந்தாங்க. அந்த குட்டி பாப்பா எங்கே போனாலும் அந்த குட்டி பாப்பா தான் வந்து நிற்கிது. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொருத்தவங்க குடும்பத்தோட ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்குது. எல்லாரும் வரிசையாக எடுத்தாங்க. அப்புறம் என் குழந்தை குட்டிகளையும் உள்ளே போங்கடா ஃபோட்டோ எடுப்போம்டான்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போனேன். அந்த செக்யூரிட்டி ஐயாவும் ஒரு ஃபோட்டோ எடுத்து விட்டேன். ஆலமரத்து வேறுமா இருந்துச்சு. உள்ளே பார்த்தா தண்ணி, என்னடா தண்ணின்னு மேலே பார்த்தா அப்படியே துமு துமு துமுன்னு அருவி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு.
நம்மளும் போய் ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு செல்ஃபி எடுத்தேன். ஆமாங்க, வீடியோ எடுத்தால் தரமாக இருந்துச்சு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த இடம்லாம் செம்மையான பிளேஸ். ஆமாங்க, நீங்கள் ஒரு குற்றாலம் கொடைக்கானல் ஏதோ நடு மலைக்குள்ளே போன மாதிரி ஃபீல் இருக்குங்க. நீங்கள் மலையில் ஏறினா கூட கால் வலிக்கும், ஆனால் இதுக்குள்ளே கால் வலிக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. வரிசையாக நின்று இதில் தான் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க. நம்மளும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி நல்லா இருக்கான்னு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் லைட்டை திரும்ப அப்படியே கலர் மாற்றி மாற்றி தெரியுதா, அதில் அப்படியே செம்மையாக இருந்துச்சு. சரி வாங்க அடுத்தவங்க வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நகர்ந்து வந்தோம். பார்க்கறதுக்கே அது ஒரு திருவிழாவும் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் அந்த கண்டிப்பாக போய் மிஸ் பண்ணாமல் குழந்த குட்டியோடு போய் ஒரு ஃபோட்டோ உள்ளே போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. மறக்க முடியாத அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். சரி அப்படியே இறங்கி போவோம் அப்படின்ட்டு பையன் இறங்குனேன். ஆமாங்க, சூப்பராக இருந்துச்சு. இறங்கி வந்தால் காட்டுக்குள்ளே இறங்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சுங்க நம்மளுக்கு. என் மையன் அங்கே வாருங்கன்னு சொல்லி அப்படியே பைய போனாங்க. என்னடா பைய போனாங்கன்னு பார்த்தா படக்குன்னு இருந்துச்சு. என்ன பார்த்தா எலும்பு கூடுங்க, மனுஷன் எலும்பு கூடு. அப்படியே மனுஷன் செத்து போன மனுஷன் வாயை பொளந்துட்டு ஆன்னு இருப்பேன். கீழே பார்த்தா முட்டை, கோழி முட்டை இட்ட மாதிரி மனுஷன் தலை. ஐயையாப்பா அப்படின்னு பயந்து போயிட்டோங்க பொசுக்குன்னு. சரி என்னடான்னு பார்த்தா அந்த குணா குகையில் உள்ளே போய் செத்து போனாங்கன்னா வெளியே வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. பயப்படுற மாதிரி இருக்கும், ஆனால் பயப்பட மாட்டீங்க. அப்படியே பார்த்தா ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு கயிறு மாதிரி இருந்துச்சு. திடீர்னு திரும்பி பார்த்தா என் மையன் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. நான் என்னடா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு பார்த்தா உள்ளே ஒரு குட்டி குகை மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க உள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு என் பிள்ளைய சொல்லிச்சு. அட சிரிப்பு தாங்க முடியலைங்க. அவங்க இந்த படத்தை பார்த்ததுனால அவங்களுக்கு இந்த மாதிரி என்ன வந்திருக்கும் போல். நல்ல இடமா இருந்துச்சு உள்ள. அப்படியே நம்ம விடுவோமா, என் பிள்ளைகளை வெட்டி விட்டுவிட்டு நான் போய் நானும் இதை என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி சும்மா ஒரு நாடகத்தை போட்டு இழுத்து பார்த்தேங்க. செம்மையாக தாங்க இருந்துச்சு. குகையில் உண்மையான குகையில் ஏற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாம், ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டா நம்மளும் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி பெரிய மனுஷனும் ஆயிடுறோம். மனசில் இருக்க கவலைகள்லாம் மறந்துடுதுங்க உண்மையிலே. எங்கிட்டு போவோம் பார்த்தா உள்ள உயிரோட புறா. ஆமாம், என்னடான்னு பார்த்தா உள்ள ஒரு பெரிய காடையே வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு புறா அதுன்னு. பார்த்தா சூப்பர் சூப்பராக குருவி இது இருந்துச்சு. உள்ளே உண்மையிலே ஒரு லைட்டிங்லாம் செட் பண்ணி உண்மையான மரம் மாதிரியெல்லாம் செட் பண்ணி இயற்கை காட்சியெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆமாங்க, அப்புறம் பார்த்தா உயிரோட லவ்பேர்ட்ஸு, அப்புறம் கிளி, குருவி, முயல், அப்புறம் அந்த என்னமோ கோழி, அந்த என்னமோ கருங்கோழி அப்படி நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி சரி அடுத்த ஸ்டெப்பு போவோம் அப்படின்ட்டு அப்படியே நகண்டு போனோம். அடுத்த ரூமில் போனால் சிங்கம். ஐயோப்பா என்னடா சிங்கம் உயிரோட நிற்கிதுன்னு பார்த்தா வயிற்றுல ஒரு புளியை கரைச்சிச்சுங்க. ஆமாம், உண்மையிலே சிங்கம். ஐயோ புளியெல்லாம் பார்த்தா உண்மையிலே அப்படியே அச்சசனம் வாயை வாயை பொழந்து இருந்துச்சு. ஐயோ என்னடா இதெல்லாம் இப்படி இருக்கடான்னு சொல்லிட்டு பார்த்தா அது உண்மையிலே சொல்கிறேன் செம்மையா. நான்லாம் புளியெல்லாம் உண்மையிலே பார்த்ததில்ல, ஜூவில் கூட பார்த்ததில்ல. ஆனால் உண்மையிலே இங்கே பார்க்குற மாதிரி இருக்குங்க. நேச்சுரலாக அந்த தலையை தலையை ஆட்டிக்கிட்டு அப்படியே அங்கிட்டு பார்த்தா காட்டு மாடு மசக்கு மசக்குன்னு தவிக்கிட்டு இருக்குது. இங்கிட்டு பார்த்தோம்னா உள்ளே போனோம்னா அப்படியே காடு மாதிரி காட்டுவாசி, அப்புறம் அந்த மான், காட்டுவாசி தலைவர்லாம் அந்த கூட்டம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க. நம்மளும் ஒரு காலத்தில் காட்டுவாசியாக தான் வாழ்ந்துருப்போம். ஆமாம், அதான் நிம்மதியான வாழ்க்கையே. ஏன்னா கிடைக்கிறத சாப்பிட்டு நிம்மதியாக வாழ்ந்து போயிடலாம். அன்றைக்கி மனுஷன் பணம் பணம் நடக்கிறோம்ல. அப்படியே பார்த்தா யானை ஒரு மரத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்குது. ஐயப்பா அப்படின்னு பார்த்தேன். அப்படியே மறந்துடாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், முடிஞ்சாமல் அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குதிரை அப்படியே பார்த்தா ஒரு குதிரை, பெரிய குதிரை தலை தலை அடிக்கிட்டு இருந்துச்சு. என் மகன் போய் குதிரைக்கு புல் கொடுக்குற மாதிரி கையை கையை அமுச்சுக்கிட்டு இருந்தேன். டேய் சும்மா இருறா அப்படின்னு தொடக்கூடாதா அப்படின்னு. ஆனால் தொட்டு பார்த்தியா தலையை தலையை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. சரி ரைட்டுன்னு அப்படியே அப்படியே கொஞ்சம் நகண்டு போய் பார்ப்பா. அது என்னமோ ஒரு வரி குதிரை சொல்லுவாங்கள்ல, அது நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதுவும் தலை தலையை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. சரி அங்கிட்டு போகணும்னு பார்த்தா ஜல்லிக்கட்டு மாடு. ஆமாங்க, தமிழர்களுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மாடு பார்க்கறதுக்கு அப்படியே நேச்சுரலாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரி அதையும் பார்த்துட்டு சரி அங்கிட்டு நகண்டு பார்ப்போம், மாடை பார்க்கறதுக்கே பாருங்களேன் உண்மையாக ஜல்லிக்கட்டு மாடுன்னு பார்த்தா அங்கிட்டு ஒரு மாடு. சரி அங்கிட்டு என்னடா ஜல்லிக்கட்டு மாடுன்னு பார்த்தா அது காங்காய மாடு மாதிரி இப்படி தலையை தலையை கொம்பு, பெரிய கொம்பு, தலையை தலையை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலே. தலையை தலையை ஆடிக்கிட்டு இருந்துச்சா, அதனால் நம்ம தலை கொடுப்போம்னு சொல்லி மாடை தலையை கொடுத்தேங்க. ஆமாம், உண்மையான மாடுனா அடக்கி போடலாம், இது வந்து சும்மா மாடுனால சரி அடக்க வேணாம் அப்படின்ட்டு அப்படியே பையன் நடந்து போனேன். உள்ளே போய் பார்த்தா ரெண்டு புலி பயங்கரமாக பயக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டே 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 சண்டை போடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் மகன்கிட்ட, டேய் தூக்கி போடண்டா போய் புளியை புடுறா அப்படின்னு சிரிச்சேன் என் மகன். ஆமாம், அப்படியே அங்கிட்டு திரும்பினா காட்டு மாடு. ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆமாம், காட்டு மாடு நம்ம Madurai யிலே நிறையா இருக்குது. அதுவும் அந்த குணா குற்றாலத்தில் எல்லா ஏரியாவிலும் இந்த காட்டு மாடு நிறையா இருக்கும். ஆமாம், யானை பலம் உள்ள மாடு இதுதான். தலையை தலையை ஆட்டுச்சு. எங்கே போக சுற்றி பார்க்கவான்னு கேட்டால் ஆமாம் ஆமாம் அப்படின்னுச்சு. சரி நல்லா சுற்றி பார்க்குறேன் அப்படின்னா அதுக்கும் ஆமாம் ஆமான்னுச்சு. என்னடா எது சொன்னாலும் தலையாட்டுதுன்னு பார்த்தா, ஆமாம் இது காட்டு மாடு, உண்மையான காட்டு மாடுனா நம்மளை குத்தும், இது பொம்மை காட்டு மாடுல அதையும் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருக்குது. அப்படியே பார்த்தா ஒரு மரம். அந்த மரத்து மேலே உண்மையிலே சொல்கிறேன், உண்மை எப்படி புலி இருக்குமோ அதே மாதிரி ரெண்டு புலியும் திருள்ள அப்படியே சண்டை போடுற மாதிரி வாயை வாயை பொளந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இதில் எப்படின்னா அந்த சைடு இருந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா நம்ம புலியை நம்ம கையை நம்ம மேலே போடுற மாதிரியே வியூஸ் வச்சு எடுத்தால் செம்மையாக இருக்கும். ஆமாங்க, உண்மையான புலி காட்டுக்குள்ளே போன மாதிரியே இருக்கும். அந்த அந்த அண்ணன் பார்த்தீங்களா அந்த சைடு செம்மையாக இருந்துச்சு. இதுக்கே நேரம் கொள்ள நேரம் ஆகி போச்சுங்க வேடிக்கை பார்க்க. அங்கிட்டு பார்த்தா அவதாரு. ஐயப்பா என்னடா ஹாலிவுட் படத்தில் இருக்க அவதாரு, அந்த அந்த என்னமோ பறக்கும்ல அவதார், என்னமோ கழுகா ராட்சச என்னமோ சொல்லுவாங்கல்ல, அதுவும் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இவர் பயவுள்ள அந்த கயிறை பிடிச்சி இழுக்க இழுக்க வேல் கம்பளை இழுக்க இழுக்க அதுவும் ஊன்னு தலையை ஆடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த அம்மா அவதார பொம்பளை தலையை தலையை ஆடிக்கிட்டு இருந்துச்சு. என்னம்மா உத்து உத்து பார்க்குற, என்னை உத்து உத்து பார்த்தாலும் என்கிட்ட கையில் காசு இல்லைம்மான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கரடியை என் மகன் பிடிச்சி என்னம்மா வா வா வான்னியா, அதுவும் வா வான்னு தலையை ஆட்டி வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி நம்மளும் செய்வோமேன்னு ட்ரை பண்ணேன். சரி, அதை முடிச்சுட்டு வெளியே வந்தால் பூரா snacks வச்சுருந்தாங்க. இந்த 90 கிட்ஸ் சொல்லுவாங்கள்ல, இந்த குச்சி மிட்டாயி, சப்பு மிட்டாயி, பொரியல்ல, அப்புறம் எள்ளு உருண்டை, அது இது நிறையா வச்சுருந்தாங்க. 20 ரூபா ஒரு பாக்கெட்டு. ஆமாங்க, பரவாயில்ல. அப்படியே வெளியே வந்துட்டு நானும் ஒரு பாக்கெட் வாங்கி சாப்பிட்டு அப்படியே போனால் நெட்டுக்க கடை. ஆமாம், திருவிழா கூட்டம் மாதிரி வரிசையாக கடை வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அத்தனை பொருள் வாங்கிக்கலாம். ஆமாம், பொம்மையிலேருந்து அது இது நிறையா இருக்குது. சரி, அதை பார்த்துட்டு அப்படியே யூட்டன் போட்டு அங்கே திரும்பினோம். அங்கிட்டு திரும்பினா ராட்டினம். அடாடா, என்ன ராட்டினமானு பார்த்தா ராட்டினம் அந்த சின்ன பிள்ளைய அந்த பொருட்காட்சியில் போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த கண்ணில் கட்டிட்டு என்னமோ அது சொல்லுவாங்கள்ல திருடின்னு சொல்லி, அது ஒரு பிள்ளை பேய் விரட்டுது பேய் விரட்டுது அப்படின்னு சொல்லி விழுந்து பாய்ந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த சின்ன பிள்ளைய விளையாடுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மொத்தத்தில் செம்மையாக இருக்குங்க. ஆமாம், அதுக்கப்புறம் எங்களுக்கு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அப்படியே துப்பாக்கி சுட்டோம்னாங்க. ரெண்டு பேர்த்தையும் சுட்டு பழகுங்கடான்னு சொல்லி துப்பாக்கி வாங்கி கொடுத்தேன். ரெண்டு பேரும் நல்லா தான் சுட்டாங்க. சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். உண்மையிலே சொல்கிறேன், குடும்பத்தோடு நீங்கள் போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்றது செம்மையான இடம். எவ்வளவோ காசு செலவழிக்கிங்க, இங்கே போங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். malaigalinkadhalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நன்றி.